வணக்கம். இன்னைக்கு நாம Radhi Devlukia ஷெட்டியோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேச்ச பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
அவங்க வந்து செரிமானம், நம்ம சாப்பாட்டு பழக்கங்கள், அப்புறம் ம், ஆயுர்வேத கொள்கைகளை நம்ம இந்த வேகமான லைஃப்க்கு எப்படி யூஸ் பண்ணலாம்னு நிறைய பேசியிருக்காங்க.
ஆமா, அந்த பேச்சில இருந்து நமக்கு டெய்லி லைஃப்க்கு தேவையான சில டிப்ஸ், சில யோசனைகளை எடுக்கிறது தான் நம்ம நோட்டம்.
கரெக்ட்.
குறிப்பா சின்ன சின்ன விஷயங்களை நாம கவனிச்சா அது நம்ம ஹெல்த்ல எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு பார்க்கலாம். வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா பேசுவோம்.
ரொம்ப சரி. முதல்ல ஒரு சுவாரஸ்யமான பாயிண்ட் இருக்கு பாருங்க. மேற்கத்திய மருத்துவம் அப்புறம் ஆயுர்வேதம், இதுக்குள்ள வித்தியாசத்தை பத்தி ராதி பேசுறாங்க.
ஆமாம்.
வெஸ்டர்ன் மெடிசன் வந்து நோயை குணப்படுத்த பாக்குது. ஆனா ஆயுர்வேதம் அது நோயே வராம தடுக்கவும் நம்ம உடம்பு சொல்றத கவனிக்கவும் சொல்லுது. இது எப்படி?
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க சொல்ற மாதிரி நம்ம ஆரோக்கியத்துக்கு நாமளே ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபெண்டா இருக்கணும்.
ஆக்டிவ் பார்ட்டிசிபென்ட், புரியுது.
அதாவது மத்தவங்க சொல்றத அப்படியே கேட்கறத விட நம்ம உடம்பு சில சிக்னல்ஸ் கொடுக்கும் இல்லையா, அதை கவனிக்கணும்.
ம்
உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்க உடம்புக்கு தெரியும். அது சொல்றதே கேட்டு நடக்கிறது தான் ஆயுர்வேதத்தோட ஒரு ஒரு அடிப்படைனே சொல்லலாம். இது வெறும் ட்ரீட்மெண்ட் இல்ல, ஒரு வாழ்க்கை முறை.
புரியுது புரியுது. நம்மள நாமே கவனிக்கணும்னு சொல்றீங்க.
ம்.
சரி, அடுத்து சில உணவு பழக்கங்கள் பத்தி சொல்றாங்க. அதுல முதல்ல வயிறு முட்டை சாப்பிடாதீங்க, ஒரு திருப்தி வர வரைக்கும், அதாவது ஒரு முக்கா பங்கு மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா நம்மள பல பேருக்கு அந்த போதுங்கிற சிக்னல் கரெக்டா தெரியறது இல்லையே. இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
இது நல்ல கேள்வி. ஏன்னா நம்ம செரிமான சிஸ்டம்க்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல.
சரி.
அதுக்கு மேல நம்ம சாப்பிடும்போது அதுக்கு ஓவர்லோட் ஆகுது. உணவு சரியா செரிக்காது. அப்புறம் ஆயுர்வேதத்துல சொல்ற மாதிரி ஆமா, அதாவது நச்சுகள், டாக்ஸின்ஸ் ஃபார்ம் ஆகி அது நமக்கு சோர்வு, ஒரு மாதிரி மந்த நிலையை கொடுக்கும்.
ஆ
அதனால திருப்தியா அந்த முக்கால் பங்கு அளவுல சாப்பிடும்போது டைஜஷன் நல்லா நடக்கும். சாப்பாட்டுல இருந்து எனர்ஜி நமக்கு முழுசா கிடைக்கும். ராதி கூட சொல்றாங்க, சாப்பிட்டதும் ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணா ஒருவேளை நீங்க கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டுக்கலாம்னு அர்த்தம்.
ஓ அப்படியா? சரி சரி. ரெண்டாவது பாயிண்ட், இது ரொம்ப சிம்பிள் மாதிரி தெரியுது. சாப்பாட்டை நல்லா மென்னு சாப்பிடணும்.
ஆமாம்.
அவங்க தாத்தா முப்பத்தி ரெண்டு தடவை மெல்ல சொன்னதா கூட சொல்றாங்க. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு?
பார்க்க சிம்பிளா தான் இருக்கும், ஆனா இது ரொம்ப ரொம்ப அடிப்படை. ஏன்னா செரிமானம் வயித்துல இல்ல, நம்ம வாயிலேயே ஸ்டார்ட் ஆகுது.
ம் கரெக்ட்.
நல்லா மெல்லும் போதுதான் பல்லு உணவா பிடைச்சுது. அப்புறம் உமிழ்நீர்ல இருக்கிற என்சைம்ஸ், அதாவது நொதிகள், செரிமானத்தை அங்கேயே ஆரம்பிச்சிடுது. இதனால வயித்துக்கு போற வேலை கம்மியாகுது.
ஓஹோ.
குறிப்பா இந்த பச்சை காய்கறி, நார்ச்சத்து உள்ள உணவெல்லாம் சரியா மெல்லலன்னு வைங்க, வயித்துக்கு டபுள் வேலை. அது கேஸ், ப்ளோட்டிங் எல்லாம் உண்டாக்கும்.
சரிதான். மூணாவது விஷயம், இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு எனக்கு. சாப்பிடும்போது cold drinks, ஐஸ் போட்ட எதையும் குடிக்காதீங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
நம்மள நிறைய பேருக்கு சாப்பிடும்போது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் இல்ல ஐஸ் வாட்டர் வேணுமே, அது ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்கா இருக்குமே.
அது நமக்கு அப்படி தோணலாம். ஆனா ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம செரிமானத்தை ஒரு நெருப்பு மாதிரி பாக்குது. அதுக்கு பேரு ஜாடராக்னி.
ஜாடராக்னி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அந்த செரிமான நெருப்புல நீங்க குளிர்ச்சியான எதையாவது ஊத்துனா என்ன ஆகும்?
அணைஞ்சிடும்.
அதேதான். அது செரிமான நெருப்பை அணைச்சிடும். அது மட்டும் இல்லாம செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ற ஆசிட்ஸையும் டைலூட் பண்ணிடும். இதனால சாப்பாடு சரியா செரிக்காது. ராதி என்ன சொல்றாங்கன்னா, முடிஞ்சா உணவோட கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணி இல்லனா ஹெர்பல் டீ.
Herbal tea.
ஆமா, உதாரணத்துக்கு சீரகம், கொத்தமல்லி, சோம்பு போட்ட C C F tea, coriander, cumin, fennel tea மாதிரி குடிச்சா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
ஓ, சிசிஎஃப் டீ. இது நல்ல ஐடியாவா இருக்கே. சரி, அடுத்த உணவோட குணங்கள் பத்தி பேசுறாங்க. சத்வம், ரஜஸ், தமஸ். இத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். இது நம்மள எப்படி பாதிக்குது?
கண்டிப்பா. சத்துவ உணவுகள், அதாவது ஃப்ரெஷ்ஷான பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், இதெல்லாம் உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு அமைதி கொடுக்கும்.
ம் சரி.
ரஜஸ் உணவுகள், காரம், புளிப்பு, உப்பு ஜாஸ்தியா இருக்கிற உணவுகள், இது வந்து உடனடியா ஒரு எனர்ஜி, ஒரு பரபரப்பை கொடுக்கும். இது அளவா எடுத்துக்கணும்.
ம் ஓகே.
அப்புறம் தமஸ் உணவுகள், இது வந்து பழைய சாப்பாடு, பொரிச்சது, ப்ராசஸ் பண்ணது, இறைச்சி வகைகள், இதெல்லாம் உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு மந்தத்தன்மை, ஒரு சோர்வு கொடுக்கும். இதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும்னு சொல்றாங்க.
அப்போ நாம சாப்பிடுற சாப்பாடோட தன்மை நம்ம மனசையும் பாதிக்குதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமா, நேரடியா பாதிக்குது. நம்ம மனநிலை, நம்ம எனர்ஜி லெவல் எல்லாத்தையும் நம்ம சாப்பிடுற சாப்பாடு தீர்மானிக்குதுன்னு ராதி சொல்றாங்க.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மசாலா பொருட்களோட முக்கியத்துவத்தையும் சொல்றாங்களே.
ஆமா ஆமா, அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம கிச்சன்ல இருக்கிற மசாலாக்கள் வெறும் டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்ல. மஞ்சள், இஞ்சி, கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, இது மாதிரி பல மசாலாக்கள்ல மருத்துவ குணம் இருக்கு.
ஆமாம்.
அது செரிமானத்துக்கு உதவுறது ஒண்ணு. இன்னொன்னு நம்ம இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் உதவுதுன்னு சொல்றாங்க.
ஓகே. கடைசியா ஒரு விஷயம், பிரீதிங், சுவாச பயிற்சி பத்தி பேசுறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்க இது எப்படி ஹெல்ப் பண்ணுது?
இது ரொம்ப நேரடியா வேலை செய்யும். பாருங்க, நாம டென்ஷனா இருக்கும்போது நம்ம மூச்சு எப்படி இருக்கும்? வேகமா அரைக்குறையா இருக்கும் இல்லையா?
ஆமா.
ராதி சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து மெதுவா நல்லா ஆழமா மூச்சிழுத்து விட்டோம்னா, அது நம்ம நரம்பு மண்டலத்தை, நம்ம நர்வ் சிஸ்டத்தை அமைதிப்படுத்தும்.
ம்.
மனசையும் உடம்பையும் கனெக்ட் பண்ற ஒரு டூல் மாதிரி இது. அந்த மொமெண்ட்டுக்கு, அந்த நிகழ்காலத்துக்கு நம்மளை கூட்டிட்டு வரும். தேவையில்லாத யோசனைகளை குறைக்கும். இது நம்மக்கிட்டே இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான நேச்சுரல் கருவி.
ஆக மொத்தத்துல இந்த உரையாடல்ல இருந்து பார்க்கும்போது, நம்ம சாப்பாடு, நம்ம பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்னதா கவனம் செலுத்துறது, அப்புறம் நம்ம உடம்பு என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேக்குறது, இது எவ்ளோ முக்கியம்னு புரியுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வெறும் தியரி இல்ல. இதெல்லாம் நாமளே செஞ்சு பார்க்கும்போது தான் அதோட உண்மையான பவர் தெரியும். செரிமானம் நல்லாறதுல இருந்து நம்ம மூடு நல்லாறது வரைக்கும் நிறைய பாசிட்டிவ் மாற்றங்கள் வரும்.
ஆமா. சரி, இந்த வாரம் நீங்க என்ன பண்ணுங்க? மத்தவங்க சொல்ற அட்வைஸ ஃபாலோ பண்றதுக்கு பதிலா உங்க உடம்பு கொடுக்கற சிக்னல்ஸ, சின்ன சின்ன அறிகுறிகளை உண்மையிலே கவனிச்சு பாருங்களேன். ஒருவேளை உங்களுக்கும் உங்க உணவுக்கும் உங்க ஆரோக்கியத்துக்கும் உள்ள உறவு எப்படி மாறுதுன்னு நீங்களே பார்க்கலாம். யாருக்கு தெரியும், உங்க உடம்பே உங்க பெஸ்ட் கைடா கூட இருக்கலாம்.